எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு முதல் பருவத்தில் நாலாவது படத்தில் நுண்ணுயிரிகள் அப்படிங்கிற லெசன்லேருந்து நம்ம வந்து இன்றைக்கி வினாவிடை பார்க்கலாம். தொடர்ச்சியாக நீர் மலர்ச்சியினால் நீர் சூழ்நிலை தொகுப்பு முழுவதுமாக அழிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வின் பெயர் என்ன அப்படின்னா யூட்ரோபிகேஷன். நீர் மலர்ச்சியினால் நீர் சூழ்நிலை தொகுப்பு முழுவதுமாக அழிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வின் பெயர் என்ன அப்படின்னா யூட்ரோபிகேஷன். அடுத்து நுண்ணுயிரிகளில் எது சீதப்பேதியை உண்டாக்கும் அப்படின்னா என்டோமிபா ஹிஸ்டாலிட்டிகா. நுண்ணுயிரிகளில் எது சீதப்பேதியை உண்டாக்கும்? என்டோமிபா ஹிஸ்டாலிட்டிகா. அடுத்து பாலை தயிராக்கும் பாக்டீரியாவின் பெயர் என்ன? லாக்டோபாசிலஸ். பாலை தயிராக்கும் பாக்டீரியாவின் பெயர் என்ன அப்படின்னா லாக்டோபாசிலஸ். அடுத்து நுண்ணுயிரிகளை எதன் மூலம் மட்டும் பார்க்க முடியும்? நுண்ணுயிர்களை எதன் மூலம் மட்டும் பார்க்க முடியும்? கூட்டு நுண்ணோக்கிகள் மூலம் பார்க்க முடியும். நுண்ணுயிர்களை எதன் மூலம் மட்டும் பார்க்க முடியும் அப்படின்னா கூட்டு நுண்ணோக்கி மூலம் பார்க்க முடியும். அடுத்து பாக்டீரியா ஒரு செல் உயிரி ஆகும். பாக்டீரியா ஒரு செல் உயிரி. அடுத்து பூஞ்சைகளில் எது காணப்படுவதில்லை? பூஞ்சைகளில் வந்து பச்சையம் காணப்படுவதில்லை. இதனால் தாமாக உணவை தயாரிக்க அதனால் இயலவில்லை. பூஞ்சைகளில் எது காணப்படுவதில்லை அப்படின்னா பச்சையம். பச்சையம் இல்லாததால் பூஞ்சைகள் வந்து தானாக உணவை தயாரிக்க முடிவதில்லை. அடுத்து பாக்டீரியா கூட்டு நுண்ணோக்கில் கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஆண்டன் வான் லூவான் ஹூக். பாக்டீரியா கூட்டு நுண்ணோக்கியை கண்டறிந்தவர் வந்து ஆண்டன் வான் லூவான் ஹூக். அடுத்து புரோட்டோசோவாவின் வாழ்க்கை முறை எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்னா ஒட்டுண்ணி மற்றும் தனித்து வாழ்பவை. புரோட்டோசோவாவின் வாழ்க்கை முறை எவ்வாறு நடைபெறுகிறதுனா ஒட்டுண்ணி மற்றும் தனித்து வாழ்பவை. அடுத்து உயிரியல் துப்புரவாளர்கள் என்று எதை அழைக்கிறோம்? பாக்டீரியாக்களை உயிரியல் துப்புரவாளர்கள் என்று நாம் அழைக்கிறோம். அடுத்து இறந்த தாவரம் மற்றும் விலங்குகளின் உடலை சிதைப்பது எது? இறந்த தாவரம் மற்றும் விலங்குகளின் உடலை சிதைப்பது எது அப்படின்னா சாருணி பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள். இறந்த தாவரம் மற்றும் விலங்குகளின் உடலை சிதைப்பது வந்து சாருணி பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள். அடுத்து நொதித்தல் எந்த செல் மூலம் நடைபெறுகிறது அப்படின்னா ஈஸ்ட் செல்லில் நடைபெறுகிறது. நொதித்தல் எந்த செல் மூலம் நடைபெறுகிறது அப்படின்னா ஈஸ்ட் செல். அடுத்து மனிதனை தாக்கக்கூடிய பாக்டீரியா அல்லாத ஒன்றை கூறுக அப்படின்னா 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. காலரா, டைஃபாய்டு, தொழுநோய், மஞ்சள் காமாலை. இதில் வந்து மனிதனை தாக்கக்கூடிய பாக்டீரியா அல்லாத ஒன்றை கூறுக. அது வந்து சரியான ஆன்சர் வந்து மஞ்சள் காமாலை. அடுத்து விலங்கு வைரஸ் நோய் அல்லாத ஒன்றை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மலேரியா, சாதாரண சளி, போலியோ மற்றும் எய்ட்ஸு.
இதில் விலங்குகள் வைரஸ் நோய் அல்லாத ஒன்று வந்து மலேரியா. அடுத்து தாவர வைரஸ் நோய் அல்லாத ஒன்றை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. அதில் 4 ஆன்சர் வந்து வாழையின் உச்சி கொத்து, புகையிலையின் பலவண்ண நோய், வெள்ளரியில் பலவண்ண நோய், அடுத்து வெப்பு நோய் நெல். இதில் வந்து தாவர வைரஸ் நோய் அல்லாத ஒன்று வந்து வெப்பு நோய் நெல். இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து தாவர பாக்டீரியா நோய் அல்லாத ஒன்றை கூறுக. இதில் வந்து டிக்கா நோய், சிட்ரஸ் நோய், வில்ட் நோய் மற்றும் பாக்டீரியாக்கள் ஃப்ளைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தாவர பாக்டீரியா நோய் அல்லாத ஒன்று வந்து டிக்கா நோய். அடுத்து நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியா அல்லாத ஒன்றை கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அசடோபாக்டர், கியாஸ்ட்ரியம், அடுத்து விப்ரியோ, இன்னொன்று வந்து இன்ஃப்ளூயன்ஸா வைரஸு. இதில் வந்து நைட்ரஜனை நிலைநிறுத்தும் பாக்டீரியா அல்லாத ஒன்று வந்து இன்ஃப்ளூயன்ஸா வைரஸுங்கிறதா வந்து சரியான ஆன்சர். அடுத்து நுண்ணுயிர்கள் அல்லாத ஒன்றை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சைகள், பாலூட்டிகள் 4 ஆன்சர் இருக்குது. இதில் நுண்ணுயிர்கள் அல்லாத ஒன்று வந்து பாலூட்டிகள். அடுத்து பாக்டீரியாவுடன் தொடர்பற்ற அறிஞர் யாருன்னா சார்லஸ் டார்வின். பாக்டீரியாவுடன் தொடர்பற்ற அறிஞர் பெயர் வந்து சார்லஸ் டார்வின். அடுத்து கிளாமிடோமோனஸ் எந்த வகை நிறப்பாசி அப்படின்னா பச்சை நிற பாசிகள். கிளாமிடோமோனஸ் எந்த வகை நிறப்பாசிகள் அப்படின்னா பச்சை நிற பாசிகள். அடுத்து பாசிகள் குறித்த அறிவியல் படிப்பின் பெயர் என்னென்னா பயாலஜி. அடுத்து பாசிகள் குறித்த அறிவியல் படிப்பின் பெயர் வந்து பயாலஜி. அடுத்து ஈஸ்டில் காணப்படும் நுண்ணுயிர்கள் என்ன அப்படின்னா ரைபோசோம்கள் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாக்கள். ஈஸ்டில் காணப்படும் நுண்ணுயிர்கள் பெயர் வந்து ரைபோசோம்கள் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாக்கள். சேனல் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வந்து நம்மை சுற்றியுள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் அப்படிங்கிறது எயித்தில் ஐந்தாவது லெசன்லேருந்து நம்ம வந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். நம்மை சுற்றியுள்ள தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் பாடத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.